மக்களே, welcome to my YouTube channel. So இன்றைக்கி Tharshika, Anshitha and Vijay Vishal மூணு பேருமே தனித்தனியாக ஒரு ஒரு போஸ்ட் போட்டிருந்தாங்க. ஸோ அது என்ன அப்படின்னு பார்க்குறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க அண்ட் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ விஜய் விஷால் வைப் பண்ணிகிட்டு இருக்காருங்க ஜிம்மில். ஸோ அவர் வந்து பாடி ஃபிட்னஸ் பயங்கரமாக இருக்கார். ஸோ பாட்டு பாடிக்கிட்டு விஜய் சாங் போட்டுட்டு நான் வரவா அண்ணே நான் வரவா அந்த விஜய் சாங் போட்டுக்கிட்டு செம்ம பாட்டு பாடிட்டு அந்த ட்ரெட்மில்ல ஆடிக்கிட்டு இருந்தார். பார்க்குறதுக்கு செம்மையாக இருந்தது. ஸோ அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம அன்சிதா அன்சிதா வந்து ஜோடியில் ஆடிக்கிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி அவங்க ஃபேமிலியோடு சேர்ந்து சிவன் கோயிலுக்கு போயிருக்காங்க. ஸோ ஓம் நம சிவாயா அப்படின்னு ஒரு ரைட் பண்ணி அந்த போஸ்ட் போட்டிருந்தாங்க. அவங்க ஃபோட்டோலாம் போட்டு பார்க்குறதுக்கு அப்படியே பக்தி பரவசமாக நெத்தியில் குங்குமம்லாம் வச்சு பார்க்கறதுக்கு ஒரு குடும்ப பொண்ணு மாதிரி பார்க்கறதுக்கு செம்மையாக இருந்தாங்க <laughs> சன்சிதா. அது மட்டும் இல்லாமல் ஆனந்தியை வந்து மிஸ் மீட் பண்ணியிருந்திருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம Tharshika done for the day அப்படின்னு போட்டு அவங்களும் ஒரு ஜிம்மில் இருந்தது மாதிரி போட்டிருக்காங்க. ஸோ பிக் பாஸில் ரெண்டாவது டைம் வரும்போது சொல்லியிருந்தாங்க, நான் ஜிம்மு போயிட்டுருக்கேன், ப்ராக்டிஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு. ஸோ அவங்க எப்பவுமே ஃபிட்னஸாக தான் இருந்தாங்க. டாஸ்க்லாம் வெறித்தனமாக விளாண்டுக்கிட்டு இருந்தாங்க. ஸோ அவங்களும் ஒரு ஃபிட்னஸ் ஃப்ரீக்கில் வந்து இம்பார்ட்டன்ட் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்க அந்த யாக்கை அப்படின்னு ஒரு இது நடத்திக்கிட்டு இருக்காங்க பிஸ்னஸ். ஸோ அதில் வந்து நிறையா சாரீஸ்லாம் வந்து ப்ரொமோட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. கல்யாண முகூர்த்தப்பட்டு அப்படிலாம் நிறையா பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ எல்லாருமே ஒவ்வொரு இடத்துல பிஸியாக இருக்காங்க. ஸோ ஏதாவது அப்டேட் வந்தால் நான் அப்டேட் பண்ணுறேன். Thank you.